நான் ஒரு தாய் தகப்பனுக்கு பிறக்கலன்றதை ஒத்துக்கொள்றேன். பகிரங்கமா தான் பேசுறேன். இதை வேணா ஒரு பைத்தியாரன், நம்மள அடிமட்ட பைத்தியாரன், ஒரு ரோசம் உள்ள மானம் உள்ள ஒருவராக இருந்தால் இவர் 24 மணி நேரத்துல இருந்து அரசியல ஒதுங்க முடியுமா? சும்மா கண்டபடி வாய்க்கு வந்தபடி கதைச்சிட்டு போறதுக்கு விட இதை இவர் நிரூபிப்பார் என்றால் நான் 24 மணி நேரத்தில் அரசியலுக்கு ஒதுங்குவேன். இனிய காலை வணக்கம். நான் இன்று மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினரான சாணக்கியன் அவர்களின் கருத்துக்கு உரிய பதிலை வழங்கலாம் என்று நினைக்கின்றேன். இந்த திரு சாணக்கியன் என்பவர் ஒரு பொறுப்பு வாய்ந்த பாராளுமன்ற உறுப்பினர் என்ற பெயரிலே சொல்லப்போனால் பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யிலே குடும்பம் நடத்துகின்ற ஒருவராகத்தான் பலம் வந்து கொண்டிருக்கிறார். திரு சாணக்கியன் அவர்கள் அண்மையில் கிரான் பிரதேசத்தில் நடந்த ஒரு பொது கூட்டம் ஒன்றிலே அவர் இரண்டு குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கின்றார். அந்த இரண்டு குற்றச்சாட்டுகளுக்கு நான் பதிலளிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன். ஒன்று, அவர் கூறியிருக்கிறார், லஞ்ச ஊழல் அதிகாரிகள் வந்த நேரத்தில் நான் கல்லடி கடற்கரை நின்றதாகவும் ஆட்டோவிலே தப்பிச் சென்றதாகவும் கூறியிருக்கின்றார். அதுக்கான வீடியோ ஆதாரங்கள் இருக்கிறது. இரண்டாவது கூறியிருக்கின்றார், எங்களுடைய கல்லூரிகளிலே இந்த பெண்கள் பிரச்சனை இடம்பெறுவதாகவும் கூறியிருக்கின்றார். முதலாவது விடயத்துக்கு வரும். கௌரவ நாடாளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் அவர்களுக்கு ஒரு பகிரங்க சவாலை நான் ஊடகங்கள் வாயிலாக விடுகிறேன். இவருக்கு மானம், சூடு, சொரணை, முதுகெலும்பு இருந்தா இவரால் நான் கல்லடி பாலத்தை தாண்டி கல்லடி கடற்கரைக்கு ஆட்டோட சென்று தப்பியோடின அந்த செய்தியை ஆதாரபூர்வமாக நிரூபிக்க முடியுமா? எனக்கு 6 மெய்ப்பாதுகாவலர்கள் இருக்கிறார், 2 வாகனங்கள் இருக்கிறார். இந்த தொலைபேசிய நம்பர் எடுத்தா சம்பவ தினத்தன்று நான் எங்கெங்க நின்று அந்த டவர் கவரேஜ் காட்டும். சரி, அதை விடுவோம். நான் என்னுடைய மெய்ப்பாதுகாவலர் 6 வரை விசாரித்தால், MSc விசாரித்தால் அவர்களும் சொல்லுவாங்க. சரி, அதை விடுவோம். கல்லடி பாலத்துக்கு அங்கால இருந்து கல்லடி கடற்கரை மட்டும் எத்தனை சிசிடிவி கேமரா இருக்கு? தவிர ஆதார ஒரு விஷயத்தை தெரிஞ்சு நான் சொல்லியிருக்கிறேன். ஆகவே நான் கல்லடி கடற்கரைக்கு செல்லவும் இல்லை, அங்கு தப்பி ஓடவும் இல்லை. இருந்தும் ஒரு பொது வழியிலே ஒரு அப்பட்டமான பொய்யை மக்கள் மத்தியிலே கட்டவிழ்த்து விட்டிருக்கின்றார். ஆனால் இவரை பார்த்து கேட்கின்றேன், இதை இவர் நிரூபிப்பார் என்றால் நான் 24 மணி நேரத்தில் அரசியலுக்கு ஒதுங்குவேன். கல்லடி கடற்கரைக்கு சென்று ஆட்டோல தப்பி ஓடுனதை நிரூபிப்பார் என்றால் 24 மணி நேரத்தில் அரசியல் ஒதுங்குவேன். நான் ஒரு தாயப்பனுக்கு பிறக்கலன்றதை ஒத்துக்கொள்றேன், பகிரங்கமா தான் பேசுறேன். அப்படி இவர் நிரூபிக்காவிட்டால், ஒரு ரோசம் உள்ள மானம் உள்ள ஒருவராக இருந்தால் இவர் 24 மணி நேரத்திலிருந்து அரசியல ஒதுங்க முடியுமா? ஒரு தாய் தகப்பனுக்கு பிறக்கல் என்றதை ஒத்துக்கொள்ள முடியுமா? பகிரங்கமா கேட்கிற சாணக்கியன். இதை இவரை குரங்கு சட்டைகள் தொடர்ந்து இருக்கு. உண்மையை பேசு, நீ உண்மையை பேசு, நாங்க ஏற்றுக்கொள்றோம். பிழை செய்யாதவன் யாரும் இல்லை, உண்மையை பேசி ஏற்றுக்கொள்றோம். ஆனா வாக்கி வந்தபடி தமிழ் மக்கள் வாக்களை பெற்றுக் கொள்வதற்காக நீங்க நடிச்சிருக்கிற நாடகங்கள் மக்கள் மத்தியில சொல்ற பொய்ய வேணும்னா உங்களோட சில மாட்டு கூட்டம் மட்டும் கேட்கலாம். ரெண்டாவது பிரச்சனை, எங்களுடைய அமரா கல்லூரி 2004ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்டது. இன்று 20 வருஷத்தை தாங்கி இருக்கிறோம். பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் படித்து வெளியேறுகிறார், பல சட்டத்தரணிகள் உருவாயிருக்கிறார், பல பட்டதாரிகள் உருவாயிருக்கிறார்கள். இன்று நான் படிப்பித்துக் கொண்டிருக்கின்றேன், இன்றும் படிப்பித்துக் கொண்டிருக்கின்றேன். பல ஆசிரியர்கள் படிப்பித்துக் கொண்டிருக்கிறார். இவ்வாறான சூழலிலே ஒரு பிரச்சனை கூட கடந்து வந்ததில்லை. கடந்த முறைக்கு கடந்த வருடம் முதலாவது ரேங்க கூட நாங்கள் களத்தூரில் பெற்றுக் கொடுத்தோம் கல்லூரி. இந்த வருடம் இரண்டாவது ரேங்க மாவட்டத்தில் பெற்றுக் கொடுத்தோம். இவ்வாறு ஒழுக்க விழுமியத்தோடு இருக்கின்ற அந்த கல்லூரி தொடர்பாக இவர் அந்த பொதுவழி கூட்டத்திலே பெண்கள் அங்கே போவது கவனம், பெண்களுக்கு அங்கு பிரச்சனை இருக்கிறதெல்லாம் பேசியிருக்கின்றார். இவரை ஆதாரத்தோடு நிரூபிக்க வேண்டும் என்று அதற்காக அமரா கல்லூரி நிர்வாகம், ஆசிரியர்கள், மாணவர்கள் அவருக்கு போலீஸ் நிலையத்தில் அங்கு முறைப்பாடு செய்திருக்கிறார். போலீஸ் நிலையத்தில் அவருக்கு முறைப்பாடு செய்திருக்கிறார். சும்மா கண்டபடி வாக்கி வந்தபடி கதைச்சிட்டு போறதுக்கு விடையில. ஏனென்றால் அவர் கதைக்கும் பொழுது பின்னுக்கு ரெண்டு மூணு பேர் சிரிக்கலாம் மல்ல காடி அவன் பிள்ளையும் அங்க படிச்சது கடந்த ஆளுக்கு. யோசிச்சு பார்ப்போம். இன்றைய ஒரு ராஜாங்க அமைச்சர் இருந்தால் இன்று நான் படித்துக் கொண்டிருக்கேன் ஆயிரக்கணக்கான மாணவர்கள் 50% மேற்பட்ட மாணவர்கள் இலவசமாக கல்வி இருந்தார். ஆகவே இவருடைய வங்குரோத்து அரசியலை சேர்ந்ததுக்காக இவர் ராவையில நாணயங்களை சிலவிட மது அருந்திவிட்டு கால் எழும்பி இந்த போலி முக புத்தகங்கள்ல எழுதுறதை பார்த்துட்டு வந்து ஊடகங்கள்ல கதைக்கிறது, பொது வழியில கதைக்கிறது. இதை வேணா ஒரு பைத்தியாரன் நம்மள அடிமட்ட பைத்தியாரன். படித்தவர்கள், புத்திஜீவிகள், பண்பாளர்கள் நம்ப போறதில்லை. இதை அவர் திருத்திக் கொள்ளணும். இவர் பகிரங்கமா மன்னிப்பு கேட்கணும். இப்படி பொறுப்பு வாய்ந்த ஆசிரியர்கள் படிப்பிக்கின்ற, மாணவர்கள் படிப்பிக்கின்ற கல்லூரிகளை பற்றி இவர் தவறாக மாணவர்களை பற்றி பேசுறார். யோசிச்சு பாருங்க.